காட்டுகிறான். எனவே Quran Hadhees தான் அந்த தெளிவான பசீரத். அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பவருக்கு முதல்ல என்ன வேணும்? Quran Hadhees ஐ பற்றி அறிவு முதலாவது இருக்கணும். Quran என்றால் என்ன, Quran உடைய சட்டங்கள் என்ன, Quran உடைய வசனங்கள் என்ன சொல்கிறது என்பதை பற்றி அறிவு இருக்கணும். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்ன லைவான செய்தி எது, சஹீஹான Hadhees எது என்பதை பற்றி ஒரு அளவுக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை என்றால் என்ன நடக்கும்? அல்லாஹ் சொல்லாததை சொன்னதாக சொல்லிடுவார். செல்லுப்படுதா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்லாததை சொன்னதாக சொல்லிடுவார். எனவே அங்கே பசீரத் ஒரு இஸ்லாமிய அழைப்பாளருக்கு இருக்கணும் என்கிறது தெளிவான முறையில் சொல்லப்படுவதில்லை. அதனால் ரசூலுல்லாஹ் சொல்லாத நூற்றுக்கணக்கான பொய்யான Hadhees கள் என்று இமாம்களால் சுட்டிக்காட்டப்பட்ட செய்திகள் சர்வ சாதாரணமாக அங்கே சொல்லப்படுகிறது. ஒரு புறம். அடுத்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையில் Dhava செய்யணும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை தஅவாவுடைய வேலை செய்கிற போது கடைப்பிடித்த முறைகள் இருக்கணும். ஆனா நாம் எடுத்து பார்க்கிற போது இப்ப நாம கஸ்து போறோம் வைப்போம், மக்களை கூப்பிடுறதுக்காக கஸ்து போறோம். கஸ்து போறோம் எப்படி எப்படி சொல்வார்கள்? அமீர், முத்தகல்லிம், ரவுஃபர் என்று மூன்று பேர் இருக்கும். நல்ல அவதானிங்க. இதுல இந்த மூணு தவிர மற்ற யாரும் பேசப்படாது. இந்த மூன்று வரையும் தவிர வேற யாரும் பேசினால் கஸ்தினுடைய ரூஹானியத்தை பெய்த்திரும், கஸ்தை திருப்பிக்கு வந்துடணும். இது சொல்லிக் கொடுக்கிறது ஒன்று என்று சொல்லிட்டு போகும்போது ஒரு கூட்டு துவா கொண்டு ஒதுக்கி போவாங்க. முதலா என்னத்தை தோங்குறாங்க? கூட்டு துவா ஓதுறாங்க. இந்த தௌஹீதுக்காரங்கிறவர்கள் நபிகளார் பரலான போற கூட்டு துவா ஓதல் என்று அதை நிப்பாட்டுறதுக்கு எவ்வளவு முயற்சி வடு. அதே மாதிரி டில்லி மர்கசியை போய் பார்த்தால் அங்கேயும் ரசூலுல்லாஹ் பரலான போற கூட்டு துவா ஓதலையாம் என்று அவை ஓதுறல்ல. பாகிஸ்தான் மர்கசியை போய் பார்த்தால் அங்கேயும் ரசூலுல்லாஹ் கூட்டு துவா பரலான போற ஓதுறலையாம் என்று அங்க ஓதுறல்ல. சுபவுல குனூத்தும் ஓதுறல்ல. எங்க டில்லி மர்கசில, பாகிஸ்தான் மர்கசில, இந்த பங்களாதேஷ் மர்கசில. டில்லி மர்கசுக்கு தாயம்பார்கள், இலியாஸ் மௌலானோட இடம். பாகிஸ்தான் மர்கசுக்கு பாப்பா என்பார்கள், தகப்பன். இலங்கை வந்து பிள்ளை, செல்ல பிள்ளை. சரியானே? இது அதுல உள்ள பரிபாஷை. அப்படி வளர்க்கின்ற அந்த இடத்திலே தப்லீக் ஜமாத்தினுடைய தாய் அதனுடைய தகப்பனுடைய இடத்துல எல்லாம் என்ன இல்லை, கூட்டுத்துவா இல்லைங்க, குனூத்து இல்லை. சுபகுல குனூத்து மோத மாட்டாங்க, கூட்டுத்துவாவும் இல்லை. சரி, ஏன் ஓதல் என்றால் ரசூலா ஓதல்ல.
என்ன கூட்டு துவாயில? பரலான தொழுகைக்கு பின்னாலே கஸ்ல ஓதுறாங்க. சரியானே? அப்ப ரசூலுல்லாஹ் ஓதல என்றால் ஓதினா ஓதணும், ஓதாட்டி ஓதவன். இப்ப கஸ்து போற போது ஒரு கூட்டு துவா ஓதுறோம். இந்த கூட்டு துவா எப்பயாவது ரசூலுல்லாஹ் உயிரை கொடுக்கின்ற போராட்டங்களுக்கெல்லாம் ஜமாத் அனுப்பினாங்க. ஒரு கூட்டு துவா ஓதினத்தை வரலாறுல காட்டிடுமா? உயிர் கொடுக்கிற போராட்டம் நடக்க போகிறது. எந்த சந்தர்ப்பத்திலையும் ரசூலுல்லாஹ் அவ்வாறு கூட்டு துவா ஓதினாங்க என்று சஹீஹான Hadhees இல்லை. என்ன Hadhees இல்லை? சஹீஹான Hadhees இல்லை. இருக்கு பலகீனமான செய்திகள் இருக்கிறது. எனவே சகோதரர்களே, அங்கே அந்த செய்தி அமுல் அந்த பிது ரசூலுல்லாஹ் செய்யாத ஆதாரபூர்வம் இல்லாத ஒரு வணக்கம் என்ன செய்கின்றது, அங்கே உருவாகின்றது. இவ்வாறு செல்லி போகிற போது கசில போற ஒருவர் காய்ச்சிட்டார் என்றால் திரும்பி வரணும். ஏன் வரணும்? ரூஹானியத்து பைத்திரும். இப்படி ரசூலுல்லாஹ் படையெடுத்து போகும்போது எங்கேயாவது சொன்னார்களா, இப்படி கதைச்சி கொண்டு போகாதீர்கள், போனால் திரும்பி வந்துடணும், உயிர் அவங்களுடைய உயிரோட்டம் பைத்திரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? மாறாக என்ன இருக்கு தெரியுமா? ரசூலுல்லாஹ் வரலாற்றில திக்ரு செஞ்சு போய்த்தான் இருக்காங்க. உயரமான இடத்துல போகும்போது அல்லாஹ் அக்பர்னு சொன்னாங்க. ஆகுமான விடயங்களை என்ன செஞ்சாங்க? கதைச்சிட்டு போனாங்க.